நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
தமிழ்நாடு பனைமர தொழிலாளர் நல வாரியம் மற்றும் கிரீன் ட்ரீம்ஸ் ஃபவுண்டேஷன் இணைந்து தமிழ்நாடு முழுவதும் 2 வருடங்களில் 1 கோடி மரக்கன்றுகள் நடவு செய்யும் நெடும்பணி துவக்க விழா அழைப்பிதழ் 22/7/2024 திங்கட்கிழமை காலை 10:30 மணிக்கு காயிதே மில்லத் அரசு மகளிர் கல்லூரியில் அழைப்பிதழ் விழா நடைபெற்றது. தமிழ்த்தாய் வாழ்த்துடன் துவங்கிய இந்த விழாவில் முனைவர் திருமதி தா. சரசா அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். திரு ஏ. மேத்யூ அவர்கள் முன்னிலை வகித்தார். முனைவர் திருமதி நா. ரமா அவர்கள் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளர்களாக திரு ஏ. நாராயணன், தமிழ்நாடு பனைமர தொழிலாளர் நல வாரியம், பேராசிரியர் டாக்டர் சி.பி. செந்தில்குமார் அவர்கள் மற்றும் முனைவர் திருமதி மல்லிகா பேகம் அவர்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டார்கள். மற்றும் திரு ஏ. Sundaram, green dreams foundation Sundaram அவர்கள் நன்றி உரை வழங்கினார். அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்க வேண்டினார்கள்.
உதவி செய்த மேடம் சரசா அவர்களுக்கும் நம்முடைய அமைப்பின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த மரக்கன்று நடுறதால என்னென்ன நன்மைகள் பற்றி சொல்லுங்கள் சார்.
இந்த மரம் இந்த பூமி தாயை முழுமையாக பாதுகாப்பதற்காக உதவி புரிகிறது மரங்கள் மட்டுமே தான். மரம் என்பது மனிதனுக்கு நிழல் கொடுக்கிறது, பழம் கொடுக்கிறது, காய் கொடுக்கிறது, கனி கொடுக்கிறது மட்டுமல்ல, விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் வீடாக இருந்து கொண்டு அதையும் காக்கிறது. இது எல்லா உயிர்களும் இணைந்து வாழ்ந்தால்தான் இந்த பூமியில் இருக்க முடியும், இல்லை என்றால் அழிந்துவிடும். ஆகவே இந்த பூமியை பாதுகாக்க வேண்டும் என்றால் நாம் பிறந்தோம், வாழ்ந்தோம், இன்னும் சில காலம் இருக்கலாம். ஆனால் இந்த பூமி தொடர்ந்து நம்முடைய வருங்கால சந்ததிகளுக்கு முழுமையாக பாதுகாப்பாக போய் சேர வேண்டும் என்றால் அதற்காக நாம் மரங்களை அதிக அளவு நட வேண்டும். அதன் மூலமாக சிறப்பான வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்கிற முறையில் தான் இந்த இயக்கத்தை நாம் துவங்கியிருக்கிறோம். இன்றைய இருக்கிற மாநில அரசு இன்றைக்கு இருக்கிற 28% மாநிலத்தில் இருக்கிற மர பரப்பை 33%, 5% ஒதுக்கி உயர்த்தி செய்வதற்காக எல்லா நடவடிக்கையும் உதவி செய்வதாக உறுதியளித்திருக்கிறது. அந்த அடிப்படை.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு வனவாரியம் கிரீன் ட்ரீம்ஸ் ஃபவுண்டேஷன் முன்னெடுக்கும் தமிழகம் முழுவதும் 2 வருடத்தில் 1 கோடி மரக்கன்றுகள் நடவு செய்யும் விழா துவக்க விழாவானது சென்னை மவுண்ட் ரோட்டில் அமைந்துள்ள காயிதே மில்லத் பெண்கள் மகளிர் கல்லூரியில் இன்று துவக்க விழா நடைபெற்றது. இதன் சிறப்பு அழைப்பாளராக வனவாரிய தலைவர், 1 கோடி வனவாரிய தலைவர் நாராயணன் எக்ஸ்-எம்எல்ஏ அவர்கள் மற்றும் மதுரவாயல் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி வணிகவியல் துறை தலைவர் பேராசிரியர் செந்தில்குமார் ஐயா சிறப்பு அழைப்பாளர் பங்கேற்றார்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஆண்டு மிக்ஜாம் புயலில் கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான மரங்கள் சாய்ந்து வீழ்ந்தது. தமிழக முதல்வர் அறிவுறுத்தின்படி மரங்களை மீண்டும் நாம் மீண்டும் மீட்டெடுக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மரம் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு வந்து கார்பன் டை ஆக்சைடு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வாகனங்கள் பெருக பெருக நம்மளுக்கு வந்து கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகுது. சுவாச கோளாறு போன்ற நோய்கள் அதிக அளவு பரவக்கூடிய ஒரு சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் பாதிக்கக்கூடிய ஒரு நாளுக்கு நாள் பொழுது ஒரு வண்ணமாக வந்தது. இதெல்லாம் தவிர்க்கணும்னா மரத்தை நட்டாதான் மரத்தில் வரக்கூடிய ஆக்சிஜனை வைத்து நாம் மீண்டு வர முடியும். அதாவது அடுத்த சன்னதிகளை வாழ வைக்க வேண்டும் என்றால் மரங்களை நடவு செய்ய உள்ளோம். அந்த நடவானது சென்னை தமிழகத்தின் மையத்தில் இருக்கக்கூடிய தமிழகத்தின் தலைநகரில் இருக்கக்கூடிய சென்னை காயிதே மகளிர் கல்லூரியில் துவங்குகிறோம். இந்த சிறப்பான நிகழ்ச்சி தொடர்ந்து தமிழகம் முழுவதும் மற்றும் அண்டை மாநிலங்களையும் நடவு செய்ய உள்ளோம். ஏன்னா மீண்டும் நாம் வந்து ஒரு பசுமை புரட்சிக்காக இதை அமைத்துள்ளோம். இதில் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், உங்களோட details
என்னுடைய college doctor MGR engineering, doctor MGR பல்கலைக்கழகம் வணிகவியல் துறை தலைவர் செந்தில்குமார்.
சார்.
கிரீன் ட்ரீம் ஃபவுண்டேஷன் நிறுவன தலைவர் ஏ மேத்யூ. காயிதே மில்லத் பெண்கள் மகளிர் கல்லூரியில் இன்று துவக்க விழா நடைபெற்றது. இதன் சிறப்பு அழைப்பாளராக வனவாரிய தலைவர், 1 கோடி வனவாரிய தலைவர் நாராயணன் எக்ஸ்-எம்எல்ஏ அவர்கள் மற்றும் மதுரவாயல் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி வணிகவியல் துறை தலைவர் பேராசிரியர் செந்தில்குமார் ஐயா சிறப்பு அழைப்பாளர் பங்கேற்றார்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஆண்டு மிக்ஜாம் புயலில் கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான மரங்கள் சாய்ந்து வீழ்ந்தது. தமிழக முதல்வர் அறிவுறுத்தின்படி மரங்களை மீண்டும் நாம் மீண்டும் மீட்டெடுக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மரம் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு வந்து கார்பன் டை ஆக்சைடு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வாகனங்கள் பெருக பெருக நம்மளுக்கு வந்து கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகுது. சுவாச கோளாறு போன்ற நோய்கள் அதிக அளவு பரவக்கூடிய ஒரு சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் பாதிக்கக்கூடிய ஒரு நாளுக்கு நாள் பொழுது ஒரு வண்ணமாக வந்தது. இதெல்லாம் தவிர்க்கணும்னா மரத்தை நட்டாதான் மரத்தில் வரக்கூடிய ஆக்சிஜனை வைத்து நாம் மீண்டு வர முடியும். அதாவது அடுத்த சன்னதிகளை வாழ வைக்க வேண்டும் என்றால் மரங்களை நடவு செய்ய உள்ளோம். அந்த நடவானது சென்னை தமிழகத்தின் மையத்தில் இருக்கக்கூடிய தமிழகத்தின் தலைநகரில் இருக்கக்கூடிய சென்னை காயிதே மகளிர் கல்லூரியில் துவங்குகிறோம். இந்த சிறப்பான நிகழ்ச்சி தொடர்ந்து தமிழகம் முழுவதும் மற்றும் அண்டை மாநிலங்களையும் நடவு செய்ய உள்ளோம். ஏன்னா மீண்டும் நாம் வந்து ஒரு பசுமை புரட்சிக்காக இதை அமைத்துள்ளோம். இதில் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், உங்கள் பேர், உங்களோட டீட்டெயில்ஸ், உங்களோட details.
College doctor MGR engineering, doctor MGR பல்கலைக்கழகம் வணிகவியல் துறை தலைவர் செந்தில்குமார்.
சார், நீங்கள்
கிரீன் ட்ரீம் ஃபவுண்டேஷன் நிறுவன தலைவர் ஏ மேத்யூ.
அப்படியே இருங்க சார், ஃபோட்டோ.